Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்மால் வீடியோன்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் வீவர்ஸ் வந்து அக்கா உங்களுடைய பூஜை ரூம் வந்து எங்களுக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் நம்மளுடைய பூஜை ரூமை. ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்கிறவங்க வந்து போய் பார்க்க முடியும் பார்க்க அதாவது வந்து அதை எடுத்து பார்க்க முடியல, அது வரலக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால ஒரு வீடியோவாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. என்னுடைய பூஜை ரூம் வந்து ரொம்பவே வந்து ஸ்மால் சைஸ் பூஜை ரூம் தான். மேலே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் மேலே வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த இந்த செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சாய்பாபா சிலை, அதுக்கடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா மலைக்கோட்டையில் வாங்கின விநாயகர் சிலை, அதுக்கடுத்து இங்கே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து இங்கே வந்து சரஸ்வதி அம்மன், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னபூர்ணி அம்மன், அதுக்கடுத்து வராகி அம்மன், இந்த அம்மன் வந்து ஆண்டாள் அம்மன், இந்த மாதிரி வந்து இந்த செ செல்ஃபில் வந்து நான் வச்சுருக்கேன். பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் வந்து சாமி ஃபோட்டோஸ் இருக்குது, லக்ஷ்மி தாயார், அதுக்கு அடுத்தது வந்து பெருமாள் சாமி, ஆண்டாள் அவங்களுடைய ஒய்ஃப் இருக்கிற மாதிரி. அதுக்கடுத்தது இங்கே வந்து சமயபுரத்தில் வாங்கின மூன்று தெய்வங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி, கருமாரி அம்மன், அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன், அதுக்கடுத்து சமயபுரத்து அம்மன், இது மூணு சாமியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோஸ் இங்கே இருக்குது. இப்படி தான் வந்து என்னுடைய பூஜை ரூம் வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பூஜை அறையில் வந்து நம்ம எப்படி வைக்கிறோம் அந்த அளவுக்கு வந்து நம்ம நீட்டாக வைக்கணும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாஸில் வந்து இங்கே ஒரு செல்ஃபு மாதிரி வச்சுருக்கோம். இந்த செல்ஃபு நான் எதற்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா குபேரருடைய பானைகள் வந்து ஒரு சைடில், அதாவது வந்து இது குபேரர் மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பா மூலையில் வந்து பார்த்திங்கன்னா குபேரருடைய பானைகள் ஐந்து பானைகள் வைத்திருக்கேன். அப்புறம் அங்கே ஒரு குரு குபேரருடைய ஸ்டாச்சுவுமே இந்த இடத்துல இருக்குது. அவருக்கு விளக்கு வச்சுருக்கேன். அவருக்கு பிடிச்ச பொருட்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கும். ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். அந்த கண்ணாடிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு படியில் வந்து ஒரு வெள்ளி படியில் வந்து இதுவுமே வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதில் வந்து குபேருடைய நாணயங்கள், அதுக்கு அடுத்தது அவருக்கு வேண்டிய பொருட்கள் அத்தனையுமே வந்து குபேரர் படி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து அந்த இடத்துல வச்சுருக்கேன். இங்கே வந்து நடுவில் வந்து அண்ணாமலையார் எவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்காருன்றதை பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இவங்கக்கிட்ட ரொம்ப நாளாகவே நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் வந்து ஒரு நாள் ஞாபகம் வச்சுருந்துட்டு அவங்க வந்து இந்த ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தது. இந்த அண்ணாமலையார் வந்ததுலேருந்து, அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் வந்ததுலேருந்து அவ்வளோ வந்து பாசிட்டிவிட்டிஸ் வந்து என்னுடைய குடும்பத்தில் வந்து இருக்குது. அதனால என் ஃப்ரெண்டுக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கணும். இது வந்து டைரெக்டாக வந்து அண்ணாமலையார் கோவிலிருந்தே வந்து வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அண்ணாமலையாருக்கு கீழே இருக்கிற ரெண்டு விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா எருக்கும் விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எருக்கும் விநாயகருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க அவங்க ரெண்டு பேருமே பிள்ளைகள் தானே, அதனால வந்து சிவனுக்கு பக்கத்துலேயே வந்து நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகருக்கு வேண்டிய அத்தனையுமே இந்த இடத்துல வந்து நான் வச்சுருக்கேன். முருகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ அம்சமாக இருக்காருன்றதை பாருங்கள். முருகருக்கு எப்பொழுதுமே நான் விளக்கு ஏற்றுவேன். ஆனால் வந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வந்து எப்பொழுதுமே வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவேன். அதனால வந்து முருகர் ஃபோட்டோ, முருகருடைய ஸ்டாச்சு வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அப்புறம் முருகருடைய விளக்கும், அப்புறம் முருகருடைய வேலு, அவருடைய ஓம் வேலு, இது எல்லாமே வந்து இந்த செட்டப்ஸில் அப்படியே வந்து இந்த செல்ஃபில் வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து குபேரருக்கு வேண்டியது, இந்த இடத்துல வந்து முருகருக்கு வேண்டியது வச்சுருக்கேன். ரொம்பவே பாசிட்டிவிட்டிஸ் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னா நம்ம வைக்கிற ஒரு ஒரு தெய்வங்களுமே வந்து அந்த அளவுக்கு ஆர்டர் பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா, கரெக்டான திசையில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி தான் வந்து எனக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே வச்சு நான் வந்து டம்ப் பண்ணலை பூஜை அறையை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திசையை பார்த்து இருக்கிற மாதிரி, அதாவது வந்து இது வந்து வடக்கு திசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி தாயார் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே பூஜை வந்து வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வந்து நான் பூஜை பண்ணுவதற்காக இந்த ஃபோட்டோஸ் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த அம்மனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பொழுதுமே வந்து அந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு கீழே மனையில் வச்சு பூஜை பண்ணுவேன். அதுக்காக இந்த இடத்துல வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். இந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் கீழே வந்து சிவன் பார்வதி இருக்கா மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் இருக்குது. அதாவது வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது வந்து ஒரு ஒருத்தவங்க கொடுத்தது தான், அது யாருன்றது எங்களுக்கு தெரியல, கொடுத்தாங்க. அப்பொழுதே வந்து பூஜை அறையில் வந்து நாங்கள் செட் பண்ணி வச்சுட்டோம். அப்படியே வந்து இந்த பீடத்து மேலே வந்து லக்ஷ்மி தாயார் வந்து அமர்ந்திருக்காங்க. அதாவது நெல்மணியில் அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு கீழே வந்து ஏலக்காயும் வச்சுருக்கேன். ஏன்னா ஏலக்காய் ரொம்பவே பிடிக்கும், அதனால் ஏலக்காய் அந்த இடத்துல வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உப்பு வந்து ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா உப்புன்றது வந்து நம்ம நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து எடுக்கக்கூடிய தன்மையுடையது. அதனால் பூஜை அறையில் வைக்கும்பொழுது ரொம்பவே நல்லது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு பிராஸ் விளக்கு வச்சுருக்கேன். கீழே வச்சுருக்கிறது வந்து ஒரு வெள்ளி விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு வெள்ளி விளக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே லக்ஷ்மி தாயாருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து உங்களுக்கு வெள்ளி விளக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, மணல் அதாவது மண் விளக்கு கூட ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் சாமி தான் இருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோ கூட இந்த மாதிரி வந்து அஷ்டலட்சுமிகள் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வந்து இந்த இடத்துல வந்து மாட்டி வச்சுருக்கேன். அவருமே வந்து ராஜ அலங்காரத்தில் எவ்வளோ அழகாக இருக்காருன்றதை பாருங்க. இவருக்குமே வந்து அவங்க நாட்கள் வரும்பொழுது பூஜை நே நேரம் வரும்பொழுது அவருக்கு பூஜை பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயில் தோகைகள் வைக்கணும். பூஜை அறையில் எப்பொழுதுமே வந்து மயில் தோகைகள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாசிட்டிவிட்டிஸும் கூட. மயில் ரொம்பவே ஒரு பாசிட்டிவிட்டிஸை கொடுக்கும். அதனால வந்து ஒரு சின்ன மயிலுடைய இறகு இருந்தால் கூட கொண்டு வந்து பூஜை அறையில் வைங்க, அவ்வளவும் வந்து நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வலம்புரி சங்கு, இந்த ப சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாலிகிராப் கல், அதுக்கு அடுத்தது வந்து ஆமை, அதாவது வந்து ஆமை இருக்காங்க, ஆமை இல்லையா, ஆமை வச்சுருக்கேன். ஆமையோடைய ஸ்டே ஸ்டாச்சுவும் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து மங்களகரமான ஒரு பொருட்கள். அதனால கண்டிப்பாக இது எல்லாமே வந்து பால் க கடலை கடையும் பொழுது வந்த ஒரு மங்கள பொருட்கள். அதனால இது எல்லாமே வந்து தெய்வத்துக்கு உகந்தது அப்படின்றதுனால, பெருமாளுக்கு உகந்ததுன்றதுனால இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோமதி சக்கரம், அதுக்கு ராஜ கோமதி சக்கரம், சுற்றி வந்து கோமதி சக்கரம் அப்படி வச்சுருக்கேன். இப்படியெல்லாம் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து பூஜை அறையை வந்து நீங்கள் அமர்த்தி பண்ணலாம். என்ன வைக்கணுமோ அந்த மாதிரி இங்கே வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருடைய ஸ்டாச்சு, அதுக்கு அடுத்தது வந்து பெருமாள் ஸ்டாச்சு இருக்குது. இதில் எல்லாமே ஒரே பிளேட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கோமதி கோமாதா ஸ்டாச்சு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளால் வந்து துளசி செடி இல்லை அப்படின்னா துளசி மாடு மாதிரி வந்து ஒரு சின்னதாக வெளியில் வாங்கிட்டு வந்து கூட இப்படி வச்சிடலாம். இப்படி தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் என்னுடைய பூஜை அறையை வந்து நான் செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து தீர்த்தம் இருக்குது. இங்கே வந்து குபேரர் சொம்பு, சாரி, இது வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து குலதெய்வம் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி சொம்புல வந்து தண்ணி நிரப்பி அந்த குலதெய்வமாக அதை பாவிச்சு கூட இந்த மாதிரி வந்து விளக்கேற்றி வரலாம். இது வந்து குலதெய்வத்துக்கு வச்சிருக்கிற ஒரு விளக்கு. இப்படி தான் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோ இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்றைக்கி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இந்த வீடியோவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்கிட்ட இந்த வீடியோ கேட்டதுக்காக தான் வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் என்ன பிரசாதம் வச்சேன் அப்படின்னா என்னால் முடிஞ்சது வந்து கேசரி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த நாளில் ஏதாவது ஒரு இனிப்பு வைக்கணும், அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்றது ப்ளீஸ் கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வந்து பூஜை ரூம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாலுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இதுதான் இப்படி தான் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்கேன், நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்கன்றதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஐஃப் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.